வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான K F C chicken தான் பார்க்க போகிறோம். அது நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த K F C chicken பண்ணுறதுக்கு நான் இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு பால் சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட ஒரு ரெண்டு முட்டையை சேர்த்துக்கலாம். இதோட அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கிலோ போல் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி லெக் பீஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலோடு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஊற வச்சிடலாம். ஏற்கனவே கலந்து வச்சு அந்த கலவையில் ஊர் ஊற வச்சுருவோம். ஒவ்வொரு பீஸாக எடுத்து உள்ளே போட்டுடலாம். எலும்பு பீஸும் எடுத்திருக்கேன், எலும்பு இல்லாத பீஸும் எடுத்திருக்கேன். நல்லா மூழ்க வச்சாச்சு. இது ஒரு குறைஞ்சது மூணுல இருந்து ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். நல்லா ஊறினா தான் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ நல்லா சிக்கன் மிதந்துட்டுருக்கு. அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுவோம். இப்போ இந்த K F C சிக்கனுக்கு மாவு தயார் பண்ண போகிறோம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். அரை கப்பு சோள மாவு அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை எடுத்துட்டு இனி நம்ம ஊற வச்ச சிக்கனை எடுத்துடலாம். இப்போது சிக்கனை எடுத்து மாவில் நல்லா புரட்டி எடுத்துக்கலாம்.
எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா புரட்டி எடுத்துடலாம். இனி அப்படியே இந்த தண்ணியில் ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் விட்டுடலாம். முக்கி ரெண்டு பக்கமும் படும்படியாக முக்கி எடுத்துடலாம். திருப்பி முக்கிடலாம். முக்கியாச்சு. இனி எடுத்து தண்ணி கொஞ்சம் வடியட்டும். அப்புறம் அதில் மாவில் முக்கி விட்டுடலாம். மாவில் மறுபடியும் அதே மாதிரி எடுத்து நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒட்டிட்டு எல்லா பக்கமும் நல்லா ஒட்டிடட்டும். இப்போ அதை கொஞ்சம் அப்படியே உதறி விட்டுடலாம். இனி இதை ஒரு பாத் அந்த பாத்திரத்தில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு சேர்த்து வச்சுட்டு மறுபடியும் போட்டுடலாம். எண்ணெய் அடுப்பில் வச்சு காய விட்டுடலாம். இனி ஒரு பக்கம் எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணியில் முக்கிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடி மாவில் முக்கிடலாம். இதில் இனி ஒட்டாத மாவை அப்படியே உதிர்த்து விட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் தட்டி விட்டுடலாம். அவ்வளோதான். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இனி எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போது இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நம்ம ஒன்றா போட்டுடலாம். இப்போ எண்ணெய் திருப்பி விடுவோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. தீயெல்லாம் குறைச்சி தான் இருக்குது. அப்போ தான் உள்ள சரியாக வேகும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் திருப்பி போட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு செகண்டு கிடக்கட்டும், அப்புறம் எடுத்துடலாம். இனி இதை எடுத்துடலாம். க்ளோஸ்அப்பில் வச்சு பார்க்க சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே பண்ணலாம். இனி ஒரு மூணு பீஸ் போட்டுடலாம்.
ரெண்டாவது செட்டு போடும்போது லைட்டாக கொஞ்சம் தீயை கூட்டி வச்சுட்டு போடணும். ரொம்ப கூட்டக்கூடாது, ரொம்ப குறைச்சும் வச்சா செட்டாக வராது. ஆ, இனி எடுத்துடலாம். இது இது மாதிரியே எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த K F C chicken சூப்பராக ரெடி ஆயிட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம சிம்பிளாக வீட்டில் பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. வீட்டில் நம்ம பிள்ளைகளுக்கு ஹோட்டலில் போய் வாங்கி கொடுக்கறது பதிலாக நம்ம வீட்டிலேயே நீங்கள் செய்து ஒரு தடவை கொடுங்க. கொடுத்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி நீங்கள் இருந்துச்சுன்னு சொல்லி. நான் கொடுத்துருக்குற இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.